அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நடிகர் பரணி பேசுகிறேன். சொல்ல வார்த்தைகள் இல்லாத ஒரு உன்னதமான ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு டீமை பற்றி இன்றைக்கி நான் பேச வந்திருக்கேன். ஐஸ்வர்யம் அறக்கட்டளை நேத்ராவதி வலி நிவாரணி மையம். இவங்க எங்கே இருக்காங்கன்னா Madurai யில் இருக்காங்க. இந்த டீமோட வேலை தாய் தகப்பனை பார்த்துக்க முடியாமல் கைவிடப்பட்டவங்களை, ரோட்டோரத்தில் இருக்கவங்கள, மனநலம் குன்றியவங்களை, இந்த மாதிரி ஆதரவற்ற அனைவரையும் அரவணைச்சு அவங்களுக்கு தேவையான இவங்க இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சராசரி ஒரு காய்ச்சல் தலைவலியிலிருந்து இன்றைக்கி ஒரு கேன்சர் பேஷண்ட்டை ஒரு இருபத்தஞ்சி பேர்லேருந்து ஐம்பது பேரை அக்காமடேட் பண்ணி அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்கிற அளவுக்கு இவங்க வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. நாளுக்கு நாள் இவங்களுடைய சேவை மனப்பான்மை பெருகிக்கிட்டு இருக்குது. அதில் உங்களுடைய பங்களிப்பு இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்குது, நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இவங்க வந்து என்னை அணுகியிருக்காங்க. நான் உங்களை அணுகியிருக்கேன். தயவு செஞ்சு நமக்கு நாம் தான் உதவி. நீங்கள் இந்த ஐஸ்வர்யம் அறக்கட்டளைக்கு உங்களால் முடிஞ்ச பொருளுதவியை கொடுத்து உதவி பண்ணுங்கள். இது நம்ம தாத்தா பாட்டிக்கு, நம்ம தாய் தகப்பனுக்கு, ஏன் பிற்காலத்தில் நம்மளே நமக்கே பயன்படுறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த ஒரு நல்ல நோக்கத்தோடு செயல்படுற இவங்களை நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்ற நம்பி இந்த வீடியோ வெளியிடுறேன். தயவு செஞ்சு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். அன்புடன் பரணி.